ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட் டின்னருக்கு வந்து தோசையும் நல்ல கிறிஸ்பியான தோசையும் நல்லா வந்து தக்காளி வெங்காயம் அதோட வந்து கொத்தமல்லி அரைச்சி அரைச்ச சட்னி. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் சட்னிக்கும் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப பொருத்தமாக இருந்தது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னிக்கு வந்து நான் வந்து ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணலில் வந்து எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, அதோட நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதை கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிப்போம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இதோட வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமான மிளகாய். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். தக்காளி வந்து ஒரு தக்காளியும் புளி கொஞ்சமும் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இப்போ தக்காளி விலை அதிகமாக இருக்கிறதுனால புளி சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த கொத்தமல்லி சேர்க்கும்போது கொஞ்சம் புளி சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ரொம்ப நாள் வதக்கக்கூடாது. ரெண்டு பரட்டு பரட்டி அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நாழி நீங்கள் கொத்தமல்லி போட்டு வதக்கிங்கன்னா இன்னும் கலர் வந்து மாறிடும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சட்னி வந்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, இதோட வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துப்போம் வாசனைக்காக. பெருங்காயம் சேர்த்துட்டு இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து நம்ம வந்து சட்னியில் கொட்டிக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கும்போது நல்லா வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து தாளித்து சட்னியோட வந்து நம்ம வந்து இதை சேர்த்துறோம். இப்போ வந்து நமக்கு வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இட்லிக்கு அரைச்ச மாவு தான் தோசையும் ஊற்றிக்கலாம் அதில். இப்போ மாவு வந்து நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டு லேசாக தோசை ஊற்றுற பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், காலையில் அரைச்ச மாவு தான் அது. இப்போ கல்லில் வந்து தோசைக்கல் வந்து ரொம்ப எண்ணெய் தடவக்கூடாது, எண்ணெய் ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும். லேசாக தடவிட்டு தோசை நல்லா மெல்லிசாக விட்டுப்போம். விட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் விடும்போது நல்லா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி தோசையை நல்லா பரட்டி போட்டுட்டு திரும்பவும் பரட்டி போட்டுருங்க. பரட்டி போட்டுட்டு அப்படியே தே தோசையை வந்து நீங்கள் அப்படியே மடித்து எடுக்க வேண்டியதுதான். அப்படியே சுற்றியும் நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படியே கூம்பு வடிவில் இருக்கு பாருங்கள், அந்தமாரி எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே சுற்றினீங்கன்னா தோசை அழகாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து தோசை ரெடி ஆகிடுச்சு, சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.